ஆற்றுப்படைகள் ஒன்றான திருமுருகாற்றைப்படை பற்றிய சில தகவல்களை பகிர்ந்து கொள்வோம். பழங்காலத்தில் ஆற்றுப்படை என்பது ஒரு வகை இலக்கியமாக வளர்க்கப்பட்டு வந்தது. அக்காலத்தில் இசை பாடும் கலைஞர்களும் நாட்டியக் கலையில் வல்ல கலைஞர்களும் பலர் அந்த கலைகளை குடும்பச் செல்வங்களாக வழி வழியாக போற்றி வந்திருக்கிறார்கள். அந்த கலைகளையே தொழிலாக கொண்டு தனித்த இனங்களாக வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். யாழ் என்னும் பழைய இசைக்கருவியும் குழல், முழவு முதலான மற்ற இசைக்கருவிகளும் கொண்டு இசையை வளர்த்த ஆண்கள் பாணர். அவர்களுடைய மனைவியர் பலர் அந்த கலையில் வல்லவர்களாக விளங்கினார்கள். திருமுருகாற்றுப்படை என்பது முருகக் கடவுளின் அருளை பெற்றவர் ஒருவர் அந்த அருளை நாடும் மற்றவர்க்கு வழிகாட்டுவதாக நக்கீரர் பாடிய பாட்டு. முன்னூற்றி பதினேழு அடிகளால் அமைந்த இதுவே சங்க காலத்தில் பக்தி உணர்ச்சி நிரம்பிய முழுநூல் என கருதலாம். பரிபாடலில் முருகன், திருமால் ஆகியோரை பற்றி சில பாடல்கள் உள்ளன. ஆயினும் திருமுருகாற்றுப்படையே நீண்ட பக்தி பாடலாக சங்க இலக்கியத்துள் உள்ளது. இன்னும் சில குடும்பங்களில் முருகனை வழிபடுவோர்க்கு அது பாராயணத்துக்கு உரியதாக உள்ளது. அக்காலத்தில் இருந்த முருகன் கோயில்களை பற்றியும் வழிபாட்டு முறைகளைப் பற்றியும் அறிவிக்கும் குறிப்புகள் இதில் இடம்பெற்றுள்ளன. இதில் அமைந்துள்ள இயற்கை வர்ணனைகளும் மிகச்சிறப்பானவை. முதல் பகுதியில் திருப்பரங்குன்றம் என்னும் மலைக்கோயில் பற்றியும் அதை சூழ்ந்த இயற்கை வளம் பற்றியும் முருகன் திருக்கோலம் பற்றியும் சூரனுடன் செய்த போர் பற்றியும் விளக்கங்கள் உள்ளன. இரண்டாம் பகுதியில் முருகனுடைய ஆறு திருமுகங்களின் குறிப்புகளும் பன்னிரண்டு கைகளின் செயல்களும் திருச்செந்தூர் என்னும் தவத்தின் சிறப்பும் விளக்கப்படுகின்றன. மூன்றாம் பகுதியில் முருகனை வழிபடும் முனிவர்களின் பெருமையும் பழனியில் வழிபாட்டுக்கு வரும் மகளிரின் இயல்பும் கூறப்பட்டுள்ளன. நான்காம் பகுதி திருவேரகம் என்னும் தலத்தின் வழிபடுவோரை பற்றி கூறப்பட்டுள்ளது. ஐந்தாம் பகுதியில் மலைநாட்டு மக்கள் குரலை கூத்து ஆடி சேவிக்கும் முறைகள் முதலியன எடுத்துரைக்கப்படுகின்றன. இறுதியில் ஆறாம் பகுதியில் முருகன் எழுந்தருளும் இடங்களும் அவனிடம் சென்று அருள் பெறும் முறையும் பழமுதிர்ச்சோலையின் அருவியின் சிறப்பும் விளக்கப்படுகின்றன. மார்பின் என்பெழுந்து இயங்கும் யாக்கையர் நண்பகல் பலவுடன் கழிந்த உண்டியர் இகலொடு செற்றம் நீக்கிய மனத்தினர் யாவதும் கற்றோர் அறியா அறிவினர் கற்றோர்க்குத் தாம்பரம் பாகிய தலைமையர் காமமுடு கடுஞ்சினம் கடிந்த காட்சியர் இடும்பை யாவதும் அறியா இயல்பினர் என்னும் அடிகள் முருகனை வழிபடும் முனிவர்களைப் பற்றி விளக்குவன. மார்பின் எலும்புகள் எழுந்து தோன்றும் உடம்பை உடையவர்கள், பல பகல் உண்ணாமலேயே நோன்பால் கழித்தவர்கள், பகையையும் சனத்தையும் நீக்கிய மனம் உடையவர்கள், எல்லாம் கற்றவர்களும் அறிய முடியாத மெய்யறிவு பெற்றவர்கள், கற்றவர்களுக்கு எல்லையாக வல்ல தலைமையுடையவர்கள், ஆசையையும் கடுங்கோபத்தையும் நீக்கிய ஞானமுடையவர்கள், துன்பம் சிறிதுமறியாத மன உறுதி இயல்பாக பெற்றவர்கள் என்று அவர்களின் இயல்பினை நக்கீரர் எடுத்துரைக்கின்றார். நக்கீரர் இயற்கையின் அழகில் மிகவும் ஈடுபட்டவர் என்பதை திருமுருகாற்றுப்படை விளக்குவது போலவே அவர் பாடிய மற்றொரு நீண்ட பாட்டாகிய நெடுநல்வாடையும் விளக்குகிறது. திருமுருகாற்றுப்படையின் தொடக்கத்தில் கதிரவன் கடலில் எழும் காலை காட்சியை காண்கிறோம். பிறகு திருப்பரங்குன்றம் முதலான மலைகளின் வளங்களை காண்கிறோம். பாட்டின் முடிவில் மலையிலிருந்து விழுந்து பாயும் அருவியின் காட்சி நம் உள்ளத்தை கவர்கிறது. கடைசி இருபத்தி இரண்டு அடிகளில் அந்த அருவி வர்ணனை அழகாக அமைந்துள்ளது. முருகு என்ற சொல்லுக்கு முருகனாகிய தெய்வம் என்ற பொருளோடு அழகு என்னும் பொருளும் உண்டு. அந்த பொருத்தம் பாட்டை படிப்பவரின் நெஞ்சை விட்டு நீங்காதிருக்கும். இதுவே திருமுருகாற்று திருமுருகாற்றுப்படை என்ற பாடலின் பக்தி பாடலின் அறிமுக விளக்கங்களாகும்.